வணக்கம் நேயர்களே, இன்று கும்பகோணத்திற்கு அருகில் உள்ள கடிச்சம்பாடி ஸ்ரீ பூர்ண புஷ்கலா சமேத ஸ்ரீ ஹரிஹரபுத்திர அய்யனார் திருக்கோயிலை தரிசிப்போம். இந்த கோயில் கும்பகோணத்திலிருந்து வடக்கே நீலத்தநல்லூர் செல்லும் சாலையில் சுமார் 4 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. கோயிலுக்கு எதிரில் குளம் ஒன்றும் உள்ளது. கோயிலின் வெளியே ஐயனாரின் வாகனமான யானை மற்றும் குதிரை உருவங்கள் மிகப்பெரிய வடிவில் அமைக்கப்பட்டுள்ளது. கடிச்சம்பாடி அய்யனார் கோயிலின் நேர் கிழக்கே சிங்கபெருமாள் கோயில் அமைந்துள்ளது. கடிச்சம்பாடி ஸ்ரீ அய்யனார் திருக்கோயில் கிழக்கு பார்த்தபடியும் வெளிப்பிரகாரம் சுற்றி வரும் வகையிலும் அமைந்துள்ளது. மற்றும் பலிபீடம், நாகர் சன்னதியும் இங்கு உள்ளது. கோயிலின் உள் சுவரில் ஐயனாரின் கதை ஓவியமாக வரையப்பட்டுள்ளது. வருடந்தோறும் சித்திரைமாதம் உற்சவமும் பங்குனி உத்திர திருவிழாவும் இங்கு விசேஷமாக நடைபெறுகிறது. மேலும் மாதந்தோறும் பௌர்ணமி மற்றும் உத்திர நட்சத்திரத்தன்று சிறப்பான பூஜைகள் நடைபெறுகின்றன. கடிச்சம்பாடி ஸ்ரீ பூர்ண புஷ்கலா சமேத ஹரிஹரபுத்திர அய்யனார் இங்கு பலருக்கும் குலதெய்வமாகவும் இஷ்ட தெய்வமாகவும் அருள்பாலிக்கிறார். ஓம் ஸ்ரீ சாமியே சரணமையப்பா.